Hi friends, சாமியே சரணம் ஐயப்பா. எல்லாருக்கும் காலை வணக்கம். காலையில் ஒரு நாலரை மணிக்கெலாம் எழுந்துச்சு எல்லாமே பூஜை குரு சூர்சாமி வீட்டுக்கு வந்து பூஜைலாம் முடிச்சுட்டு அதோட கிளிப்ஸ்லாம் இப்போ ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
எங்க வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, எங்க வீடியோலாம் பார்த்துருப்பீங்க.
அதுக்கப்புறம் இப்போ இன்றைக்கி கிளம்புறோம். இப்போ ஒரு பதினொன்று மணிக்கெலாம் இங்கேருந்து கிளம்பிடுவோம். ஆ பார்த்துருப்பாங்க. இப்போ சாமி சொல்கிறோம்ல, நம்ம எல்லாம் சொல்லக்கூடாது. ஆ உட்காருங்க உட்காருங்க. அப்புறம் இங்கேருந்து பதினோரு மணிக்கு கிளம்பி எப்படியும் நாளைக்கு காலையில் தான் போய் ரீச் ஆகும். ரீச் ஆனதும் நாளைக்கு தான் சாமி பார்க்குற மாதிரி பார்த்துட்டு நாளைக்கு ஈவினிங் குற்றாலம் போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துடும். டியூஸ்டே மார்னிங்லாம் இங்கே வந்துடுவோம். இங்கே பாருங்கள் அம்பரீஷை, இங்கே பாருங்க வனிதா மேடமு டயர்டாக இருக்காங்க. வனிதா மேடம் பாவம். ஏன் நான் நானும் தூங்கலை,
டயர்ட்லாம் கிடையாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது,
உங்க மூஞ்சி ஃபர்ஸ்ட்
வனிதாவும் தூங்கலை.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
காட்டுங்க,
சாமிக்காக தான் முழிச்சிட்டு இருக்கோம், சாமிக்காக தான். அதெல்லாம் டயர்ட்லாம் சொல்லக்கூடாது.
உங்க உங்க மூஞ்சி காட்டுங்க ஃபர்ஸ்ட்.
காட்டியாச்சுப்பா. அம்பரீஷ் தூங்கு மூஞ்சி.
ஆமா, அவரு சீக்கிரம் இவ்வளவு காலையெல்லாம் ஒரு மிட் நைட் அவருக்கு அவருக்கு பத்து மணிக்கு தான் விடியும்.
ஆமாம் ஆமாம்
லீவ் ஸ்கூல்னாலே ஒன்பது மணிக்கு தான் எந்திரிப்பான். இப்பெல்லாம் பதினோரு மணிக்கு தான்.
ஆமாம்
இன்னைக்கு காலையில நாலு மணிக்கெல்லாம் எழுப்பிட்டோமா, அதனால சார் கொஞ்சம் டயர்டா இருக்காரு.
ஆமாம் டயர்டு. சரி வாங்க, இதுக்கப்புறம் இருமுடி கட்டுறதெல்லாம் பார்க்கலாம். கோயிலுக்கு வந்த கட்டுறது.
அவங்களுக்கு சாமி நல்லபடியா போயிட்டு நல்லபடியா சாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும்னு உங்களோட
ஆமாம்,
அங்க போடுங்க,
பிளெஸிங்ஸ் எல்லாம் கொடுங்க.
உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிட்டு வரேன்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க சாமி.
எல்லார் வாழ்க்கையிலையும் பிரகாசமாக இருக்கணும்னு வேண்டிட்டு வரோம்.
சாமியே சரணமையப்பா.
சாமி சார் கொஞ்சம் ஆயிடுச்சு பாருங்க இருமுடி கட்டுறதை. வாங்க என் கூட வீடியோ போகலாம். சரணமையப்பா, சரணமையப்பா,
இங்கேருந்து வா, எழுந்து வா. சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
அது
வா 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 வா. சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்போ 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 சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் பகவதி சரணம் பகவதி சரணம் பகவதி சரணம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அரியனர் சித்திகள் அருளிடும் கரிமுகன் அடிமலர் தினப்படி போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
சரணம் சாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம்.
இருமுடி வாங்கல. டாடா பை பாய்.
பாய் பாய்.
சாமியே சரணம். ஏய் வாடா.
சரிங்க, வாங்க வாங்க, எல்லாரும் போயிட்டு நல்லபடியாக போயிட்டு வந்து பா வந்து மீட் பண்ணுறோம்.
நல்லபடியா போயிட்டு
நான் ஃபோன் எடுத்துட்டு போலங்க, அதனால் வந்து அவங்க தான் கண்டினியூ பண்ணுவாங்க. பாய் பாய்.
நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வரணும்.
இன்னும் கொஞ்ச நேரம் பாருங்க, அவனை இப்போ தான் பேக் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.